கிருபை நேரம் YouTube channel. Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? மதியம் எல்லாரும் சாப்பிட்டாச்சா? வாங்க, ஒரு வசனம் தியானிப்போமா? நம்ம செய்வதெல்லாம் எப்போ வாய்க்கும்? ஒரு காரியத்தை செய்யணும்னு நினைக்கிறோம். நம்ம செஞ்ச உடனே அதில் நமக்கு வெற்றி கிடைக்கணும். அது ஆண்டவர் ஏசப்பாக்கு பிரியமாக இருக்கணும். அது எப்போ ஏசப்பாக்கு பிரியமாக இருக்கும்? வாங்க, ஒரு வசனத்தின் மூலமாக பார்ப்போம். சங்கீதம் 1ஆம் அதிகாரத்தில் 2-3 வசனங்கள். கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாக இருந்து இரவும் பகலும் அவருடைய வேதத்தில் தியானமாய் இருக்கிற மனுஷன் பாக்கியவான். அவன் நீர்க்கால்களின் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலையுதிராதிருக்கிற மரத்தை போல் இருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். ஆமென், ஹல்லேலூயா. எப்போ வாய்க்கும்? அழகா சொல்லப்பட்டிருக்கு. கர்த்தருடைய வேதத்துல இரவும் பகலும் தியானமா இருக்கிற மனுஷன் பாக்கியவான். ஆமாங்க, ஏசப்பாவுடைய வார்த்தை தான் பைபிள் வார்த்தை. அந்த வார்த்தைகளை தியானமா இருந்து அதன்படி நடக்கும் போது அவன் பாக்கியவானமும் இருக்கான். அவன் செய்வதெல்லாம் என்ன பண்ணும்? வாய்க்கும். அவனுடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதா இருக்கும் தெரியுமா? தினமும் பைபிள் வாசிச்சு அவருடைய வார்த்தையின்படி நடக்கிற மனுஷன் எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்வான் தெரியுமா? அவன் நீர்க்காலின் ஓரமாய் நடப்பட்ட மரத்தை போல இருப்பான். இலை உதிராது, நல்ல கனி கொடுக்கும். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். ஆமா பிரியமானவர்களே, உங்க வாழ்க்கை கஷ்டங்கள், நஷ்டங்கள், பாடுகள் இருந்தாலும் நீங்க அவருடைய வார்த்தையின்படி நடக்கும்போது அது எல்லாவற்றையும் மாற்றி செழிப்பாக வாழ வைப்பாரு. என்ன ஒரு தொழில் தொடங்கினாலும், என்ன ஒரு காரியம் செய்தாலும் அதில் ஏசப்பா என்ன பண்ணுவாங்க? வெற்றி சிறக்க பண்ணுவாங்க. தோல்வி என்பது இருக்காது. எப்போ இருக்காது? அவருடைய வார்த்தையின்படி நடக்கணும். உங்களுக்கு இந்த வீடியோ பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்போர்ட் தாங்க. தேவன் தான் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.